இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாண சாலைக்கு இரண்டு குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் மீள பயன்பாட்டுக்கு திருத்தப்பட்டு கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தில் குறித்த இரண்டு பேருந்துகளும் அமைச்சர் உள்ளிட்ட விருந்தினர்களால் நாடாவட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு மீள கையளிக்கப்பட்டுள்ளதுடன் சமீபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை களஞ்சியத்தால் பழுது பார்க்கப்பட்ட இரண்டு குளிரூட்டப்பட்ட பேருந்துகளே யாழ்ப்பாண கொழும்பு சேவைக்காக கையளிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன், இளங்குமாரன், ஸ்ரீ பவானந்தராஜா, இலங்கை போக்குவரத்து சபை துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இன்று யாழ்ப்பாண டிப்போவுக்கு இரண்டு ஏசி பஸ்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது யாழ்ப்பாண டிப்போனுடைய வரலாற்றில் இதுதான் முதல் தடவையாக. மாத்திரமல்ல, விசேடமாக இது ஒவ்வொரு நாளும் மாலை எட்டு நாற்பத்தைந்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பை நோக்கி புறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதற்கான டிக்கெட். அப்போ இதில் விசேடமாக இது மாத்திரமல்ல, நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு பஸ்களை வழங்கியிருக்கின்றோம். மறுபரு மறு அடுத்தில் அடுத்த கட்டமாக நாங்கள் மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களுக்கு ஆகிய டிப்போக்களுக்கும் ஏசி பஸ் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நெடுந்தீவு, அனலைதீவு, நெடுந்தீவுக்கும் அனலத்தீவுக்கும் இரண்டு Ctb பஸ்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கோம். அவைகள் அனைத்தும் அடுத்த வாரம் வாக்கில் அவைகளை நாங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக தீர்மானித்திருக்கின்றோம்.
உண்மையாகவே அதில் உயிரிழந்தவர்கள் என்பது வேதனைக்குரியவர்கள். உண்மையாகவே அவர்கள் குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள் என்று நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் செம்மணியை தாண்டும் போது கூட கவலையில் தான் செல்கின்றோம். ஏனென்றால் இதுவரை காலம் இவ்வாறு நடைபெறக்கூடாது என்ற இலக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்று கூடலில் கூடியவர்களை சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் அவர்களே அவர்களுக்குள் விமர்சித்திருந்தார்கள்.
இன்று யாழ்ப்பாண டிப்போவுக்கு இரண்டு ஏசி பஸ்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது யாழ்ப்பாண டிப்போனுடைய வரலாற்றில் இதுதான் முதல் தடவையாக குளிரூட்டப்பட்ட Ctb பஸ் சர்வீஸ் ஆரம்பமாகியிருப்பது இதுதான் முதல் தடவையாகும். இந்த அறுபது வருட வரலாற்றில் நிகழாத ஒரு சம்பவம் அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நிறைவேற்றக்கூடியதாக முடியுமாக இருந்திருக்கின்றது. அதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கும் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் இதில் பூரணமான பயன்களை பெறுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். அது மாத்திரமல்ல, விசேடமாக இது ஒவ்வொரு நாளும் மாலை எட்டு நாற்பத்தைந்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பை நோக்கி புறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதற்கான டிக்கெட். அப்போ இதில் விசேடமாக இது மாத்திரமல்ல, நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு பஸ்களை வழங்கியிருக்கின்றோம். மறுபரு மறு அடுத்தில் அடுத்த கட்டமாக நாங்கள் மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களுக்கு ஆகிய டிப்போக்களுக்கும் ஏசி பஸ் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நெடுந்தீவு,
நார்மல்.
அனலத்தீவு, நெடுந்தீவுக்கும் அனலத்தீவுக்கும் இரண்டு Ctb பஸ்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கோம். அவைகள் அனைத்தும் அடுத்த வாரம் வாக்கில் அவைகளை நாங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக தீர்மானித்திருக்கின்றோம். விசேடமாக என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, போ பொது போக்குவரத்து சேவை என்பது மக்களுக்கான சேவையாகும். மக்கள் அந்த பொது போக்குவரத்து சேவை திறம்பட நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக அதில் கூடுதலான நன்மை அடைகின்றவர்கள் வேறு யாருமல்ல, மக்களாகும். அப்போ அந்த மக்களுக்கான பொது சேவையாக நல்ல சேவையாக நடத்த வேண்டும் என்று விசேடமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்கின்றது. அப்போ அந்த கொள்கையின் அடிப்படையில் விசேடமாக எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதிலிருந்து அதே போன்று மறுபுறத்தில் எங்களுடைய பஸ் சர்வீஸை மேலும் மேலும் அதிகரிப்பதிலிருந்து, அது மாத்திரமல்ல அது நவீன பஸ்ஸாக அதே போன்று குளிரூட்டப்பட்ட பஸ்களாக முழு நாடு முழுவதும் அனைத்து பஸ்களையும் மாற்றுகின்ற நடவடிக்கையில் முதல் கட்டமாக நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திற்கு முதல் தடவையாக முதல் வேலையாக இன்றைக்கு நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். இதை ஆரம்பித்ததனுடைய இன்னொரு நோக்கம் இருக்கின்றது. விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இது ஒரு செப்டம்பர் மாதம் பதினாலாம் திகதி என்பது அவர் ஆட்சி பீடத்துக்கு வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகின்றது. அந்த ஒரு வருடத்தை பூர்த்தியாவதை முற்று முன்னிட்டு நாட்டில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஒரு வேகமான துரிதமான ஒரு மெகா ப்ரொஜெக்ட்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
அடிக்கல் நாட்டுக்கு தொடர்பாக இயற்கையை பாதிக்கின்றன சொல்லி ஒரு சில தரப்புகள் குற்றம் சாட்டுவது.
முதல்ல நாங்கள் ஒன்று சொல்லணும் என்னென்னா, விசேடமாக இயற்கையை பாதிக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக அதற்கு இயற்கவியலாளர்கள் அல்லது சுற்றாடவியலாளர்கள் கூற வேண்டும்.
அது தொடர்பாக நாங்கள் கேள்விப்படவில்லை. ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் அமைப்பதன் மூலமாக அந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பு ஏற்பட போகின்றது? இன்றைக்கும் கூட ஒரு கிரவுண்டாக நிற்கின்றது. அதனால் இதற்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணத்துக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலையும் செய்ய இயலாது. அதாவது இந்த இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பழக்கமாக இருக்கின்றது, எதையாவது நல்லதை மக்களுக்கு செய்கின்ற பொழுது நாங்கள் இந்த ஏசி பஸ்ஸை போட்டால் அதையும் கூட நாளைக்கு விமர்சிப்பவர்களாக இருப்பார்களே தவிர, இதற்கு விமர்சித்து எழுதுகின்றவர்களாக இருப்பார்களே தவிர, நாளைக்கு வட்டுவாகல் பாலத்தை செய்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர, அதே போன்று நாளைக்கு எங்களுடைய இங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறக்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர, அவ்வாறு விமர்சிப்போர் விமர்சித்து கொண்டே இருக்கட்டும். நாங்கள் எங்களுக்கும் தேவை இருக்கின்றது, மக்களுக்கு தேவை இருக்கின்றது. இந்த பிரதேசத்திற்கு, இந்த மாவட்டத்திற்கு நல்ல தேவைகளை, நல்ல சேவைகளை செய்வதற்கான வேலை திட்டம், அந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதனால் மற்றவர்கள் சொல்வதை சொல்லட்டும், நாங்கள் செய்வதை செய்கின்றோம். நாங்கள் மக்கள் பக்கம் இருக்கின்றோம். ஜனாதிபதி வருகையின் போதோ அல்லது முன்னோரோ பின்னோரோ நிச்சயமாக நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களை அது ஜனாதிபதி வருவதற்கு முன்னரோ பின்னரோ என்பது எனக்கு சொல்ல முடியாது.
மூன்றாம் கட்டமாக செம்மணி அகழ்வு தொடர்பாக அஹ், பேசப்பட்டு கொண்டிருக்கிறது.
நான்
ஜனாதிபதி வருகையின் போது செம்மணியை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பார்வையிடுவது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் அது சம்பந்தமாக பார்க்கவில்லை. ஒருவேளை பார்வையிடலாம்.
மனித புதைகுழிக்கு வந்து சர்வதேச நீதி கோரி வந்து அஹ், தமிழ் தேசியத்தில் பாராளுமன்றத்தில் அங்கே அமைக்கும் பிரதான மூன்று கட்சிகளும் வந்து இணைந்து ஒரு போராட்டம், கையெழுத்து போராட்டம் ஒன்றை இருபத்தொன்பதாம் தேதி நடத்த இருக்கிறோம். இது சம்பந்தமாக தேசிய மக்கள் சக்தி பார்க்க.
செம்மணி புதைகுழி தொடர்பாக நாங்கள் விமர்சனம் செய்ய வரவில்லை. உண்மையாகவே அதில் உயிரிழந்தவர்கள் என்பது வேதனைக்குரியவர்கள். உண்மையாகவே அவர்கள் குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள் என்று நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் செம்மணியை தாண்டும் போது கூட கவலையில் தான் செல்கின்றோம். ஏனென்றால் இதுவரை காலம் இவ்வாறு நடைபெறக்கூடாது என்ற இலக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்று கூடலில் கூடியவர்களை சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் அவர்களே அவர்களுக்குள் விமர்சித்திருந்தார்கள். சுருக்கமாக சொன்னால் ஐபிசி சேனல் ஊடகத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரனை மண்டியன் குழு என்று விமர்சித்திருந்தார்கள் சுபாஷ் அவர்களால். அதே மாதிரி செல்வம் அடைக்கலனானை மன்னாரில் தோல்குமார் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையாகவே இவர்களுக்குள் முன்னே எவ்வாறு கருத்துக்களை கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று ஏன் ஒன்றுபடுகிறார்கள் என்று சிந்திக்கும் போது தெரிகிறது, அரசியலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட போகிறார்கள் என்று உணர்கிறார்கள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு விரோதமாக செய்யப்பட போறதில்லை. அதே நேரம் தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய போறதில்லை. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், பல இராணுவ காவலரங்கள் அகற்றப்பட்ட வண்ணமே இருக்கிறது. அகற்றப்பட போகின்றது என்று தெரிந்து கொண்டே ஆர்ப்பாட்டங்களை செய்கிறார்கள். ஏனென்றால் முன்னைய காலத்தில் நாங்கள் தான் எல்லாத்தையும் செய்தோம் அரசாங்கத்துடன் கழித்து, இன்று ஒரு தமிழ் பெண் நீதிமன்ற எழுத்தாளராக நியமித்துள்ளோம். உண்மையாகவே எதிர்வரும் காலத்தில் நாங்கள் இனவாதமாக செய்யப்பட போறதில்லை. அதனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தமிழ் மக்கள் மேலும் மேலும் நம்புவார்கள். இனவாதத்தை கடந்து புதியதொரு சதாப்தத்தை தமிழ் மக்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக தமிழ் மக்களுக்கு கடுகளவேனு நாங்கள் துரோகம் செய்யாத அரசாங்கம் திகழும் போது தமிழ் மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் என்று அவர்களுக்கும் தெரியும். அவர்கள் முன்னைய காலத்தில் மண்டையன் குழு, டெலோ, புலாட் என்று என்னென்ன செய்ததென்று அட்டூழியம் என்று அவர்களுக்கே தெரியும், அவர்களுக்கு மனங்களுக்கு தெரியும். அவர்களை விமர்சித்தவர்கள் எல்லோரும் இன்று ஒரே மேடையில் நிற்கின்றார்கள். அது இங்கேயும் இல்லை, தென்பகுதியிலேயும் அதே மாதிரித்தான். அதே உருவம் அரசியல், ஊழலற்ற அரசியலை நாங்கள் உருவாக்குவதற்காக பயணிக்கின்றோம்.
நான் வெளியே
முகம் தெரியணும்.
சார், இது கியர்ல கை பிடிங்க சார்.
கை எப்படிங்க கேர்ல?
ரைட்.
ஆ அப்படி ஓடையா விட்டது.
என்ன வழியில சவுண்ட்?
கொஞ்சம் சும்மா உருட்டி போட்டு.